அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இப்போலாம் என்னென்னு கேட்டால் வெளிநாட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு சாதாரண விஷயமா போயிருச்சு. ஒரு காலத்துலனா வெளிநாடுனா பயம், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எல்லாருமே யோசிப்போம், ஐயோ வெளிநாட்டுக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை மெனக்கடுறதில்ல, ரொம்ப பயம் கஷ்டம் வேணாம் அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் இப்போ வந்து சும்மா சாதாரண ஒரு விஷயமா போயிடுச்சு இந்த வெளிநாட்டுக்கு வாரது. வாரவங்களும் ரொம்ப ஈஸி, வெளிநாட்டில் போயிட்டு சமாளிக்கலாம், வெளிநாடு என்ன நமக்கு முடியாமல் இருக்க போது முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் வந்துடுறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு வந்த பிறகு நான் அடிக்கடி சொல்றது, குடும்பத்தை பிரிஞ்சு வந்தால் இங்கே வந்து கொஞ்சம் நம்ம சரியாகிறது கொஞ்சம் நாள் போகும், கொஞ்சம் ஒரு 2-3 மாதமாச்சும் போகும். ஏன்னா குடும்ப உறவுகளை பிரிஞ்சு இங்கே வந்த பிறகு இங்கே முகம் தெரியாத முகங்கள், தெரியாத மொழி, இருக்கிற சூழல்கள் வித்தியாசமான சூழல்கள் அப்படி இருக்கும்போது உண்மைக்குமே கஷ்டம் தான் நமக்கு இங்கே வந்து வாழ்கிறது. அப்போ அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ சமாளிக்க முடியாத நேரத்தில் நமக்கு பிரச்சனை வந்துட்டு வீட்டை நினச்சிட்டு கவலைப்படவும், இங்கே வேலை செய்ய தெரியலைங்கையும், இல்லாட்டி வேலை கஷ்டங்கையும், சாப்பாடு பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லும் போது உண்மைக்குமே இது ஒரு பெரிய நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அப்போ இங்கே இலங்கையிலேருந்து வரும்போதே நம்ம இது சம்மந்தமாக எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாரோம், தெரிஞ்சும் வாரோம் தெரியாமலும் வாரோம். அப்போ இங்கே வந்த பிறகு வீட்டு பிரச்சனை கைக்கு எனக்கு வேலை செய்ய முடியாது, எனக்கு சரியான கஷ்டம், நான் நாட்டுக்கு போகணும்னு சொன்ன பிறகு அப்போ அது சம்மந்தப்பட்ட அவங்களோட வீட்டில் இருக்கிற அந்த மேனேஜராக இல்லாட்டி அந்த வீட்டுக்காரர் பாபா இவங்க என்ன செய்கிறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. ஏன்னு கேட்டால் உண்மைக்குமே நிறைய காசு சொல்ல ஒரு கிட்டத்தட்ட நியாயமான நம்மளோட காசுக்கு நியாயமான பெரிய தொகை ஒன்று கொடுத்து தான் நம்மளை எடுக்கிறாங்க. அப்போ அவ்வளோ காசை கொடுத்து கஷ்டப்பட்டு எடுத்து இங்கே வந்தால் இங்கே வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னால் கட்டாயமாக அது எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். எங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பின வெளிநாட்டு முகவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி எங்களை எடுத்த வீட்டுக்காரவங்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே சிக்கல் தான். அதே நம்மளுக்கும் சிக்கல். அப்போ அந்த ஒரு விஷயம் 3 பேர்த்துக்குமே, இந்த ஒரு விஷயத்தையால் 3 பேருமே பாதிக்கப்படுறோம். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் உங்களை அனுப்ப மாட்டோம், எனக்கு அனுப்ப முடியாது, வேணா ஒரு 8 லட்சம் 10 லட்சமாக காசை கொடுங்க, உங்களுக்கு செலவழித்த காசை கொடுத்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மைக்குமே நம்மளோட கையில் காசு இல்லை, அவ்வளோ 8 லட்சம் 10 லட்சம் இருக்குமா இருந்தால் நாம் அந்த வெளிநாட்டுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அப்போ இதை என்னை எடுக்க என்னை அப்போ அதாவது ஒரு மனைவி வெளிநாட்டில் ஒரு தாய் இருக்காங்கன்னா என்னை எப்படியாச்சும் எடுங்க, எனக்கு இங்கே வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், எப்படியாச்சும் உங்களை எடுக்கணும்னு சொல்லி அதுக்காக அலையிறாங்க, ரொம்ப அலைஞ்சு திரியிறாங்க. அப்படி அலைஞ்சு திரியும் போது இந்த மாதிரி ஒரு பெரிய தொகை காசும் கேட்குறாங்க. அப்போ அந்த காசை கட்டி எடுக்கவும் முடியாது, ஆனால் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த மாதிரிக்க நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நினைக்கிற இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 விஷயம் இந்த மாதிரி நடந்துருச்சு. என்னைய இவ்வளோ அதாவது பெரிய தொகை கட்டி எடுக்க முடியலை, என்னோடய மனைவி எடுக்க முடியலை, என்னோடய அம்மாவை எடுக்க முடியலைன்னு சொல்லி இப்போ நேற்று கூட ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா என்னோடய மனைவி எடுக்க முடியலை, எனக்கு அவ்வளோ பெரிய காசு தேட முடியாது, எவ்வளோ முயற்சி பண்ணியும் எனக்கு அவங்கள எடுக்க முடியாது, அதுக்கான வசதி வாய்ப்பு என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்வேங்கிற ஒரு மன உளைச்சலில் அவங்க ஒருத்தர் தந்தை ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. அப்போ இது உண்மைக்குமே ரொம்ப வேதனையாக இருக்குது. இல்லாத கொடுமைக்கு தான் நாங்கள் இங்கே வாரோம். இந்த வீடுகளுக்கு வந்து உண்மைக்குமே இந்த வெளிநாடுகளில் இருக்கிற வீடுகளில் வேலை செய்ய உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம், எல்லாராலையும் சமாளித்து வேலை செய்ய முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து அந்த நேரத்துக்கு ஒரு ஆறுதல் இல்லை, ஒரு சப்போர்ட் இல்லை, அப்படி கேட்கல இன்னும் பிரச்சனை அதிகம்தான். இன்றைக்கி அந்த தந்தை இறந்து போயிட்டார், இந்த தாய் இந்த வெளிநாட்டில் என்ன இப்போ நினச்சோன்னா அவங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. அப்போ வீட்டில் இருக்கிற பிள்ளைகளோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நாம் அவதானித்து பார்க்கணும். நல்லா இருக்கும்னு வெளிநாட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு நம்ம குடும்பம் பிள்ளைகள் இல்லாட்டி உழைக்க வந்த தாய் சகோதரிகளுக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்தால் இங்கே வந்தே வேலை இல்லை, அது பெரிய ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வெளிநாட்டுக்கு வரவங்களும் சரி, அது சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு முகவர்களாக இருக்கட்டும், எல்லாமே இதை கொஞ்சம் கண்டிஷன் பண்ணால், ஏன்னா எல்லா பிரச்சனையும் எங்கள் உறவுகளுக்கும் எங்களோட சமூகத்துக்கும் எங்களோட நாட்டுக்கும் அப்படிங்கிறது தான் மிச்சம், உண்மையும் கூட. நன்றி உறவுகளே.